அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வீடியோவில் நான் வந்து புல்கா சாஃப்ட் ரொட்டி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் மூணு கப்பு கோதுமை மாவு, ஒரு ஸ்பூன் நான் வந்து உப்பு, ஒரு ரெண்டு ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்து மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நான் வந்து மாவை ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக மிக்ஸ் பண்ணிக்கணும். நீங்கள் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மேலே எண்ணெய் அப்ளை பண்ணி நான் வந்து ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் விட்டு தான் பார்க்க போகிறேங்க. ஒன் ஹவர் கழித்து பார்த்ததும் மாவு இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு ஒரு ஒர்க் பிளேஸில் எண்ணெய் தெளிச்சிக்கலாம். தெளிச்சுட்டு ஒரு உருண்டையை எடுத்து வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு மேலே கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணி மாவு கொஞ்சோண்டு சேர்த்து எல்லாத்தையும் மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மடித்து வச்சிருந்தாலும் ஸ்கொயர் ஷேப்பில் எல்லாத்தையும் அந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப் மடித்து வச்சுட்டு திரும்ப நம்ம வந்து மடித்து வச்சிருந்தா ஒரு பிளேஸில் வச்சு நல்லா எடுத்து விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஓரம்லாம் நல்லா திக்காக இல்லாத நீங்கள் மெல்லிசாக எடுத்து விட்டு தோசைக்கல்லில் போட்டு சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டு திருப்பி திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டான ஒரு புல்கா சப்பாத்தி நமக்கு வந்து ரெடி ஆகிடுங்க. இதுக்கு வந்து ஒரு சிக்கன் குழம்பு, வெஜ் குருமாவும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சிக்கன் குழம்பு ரெடி பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள்.